இந்த பகவானுடைய இந்த ஹரிகதை அப்படிங்கிறது எவ்வளவு புகழ் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயம் சொல்றார். வாசுதேவ கதா பிரஷ்னா புருஷாம் ஸ்திரீன் புனாதிஹி வக்தாரம் பிராச்சகம் ஸ்தோ ஸ்ரோத்ரம் தத்பாதசலிலம் யதாஹ. இந்த பகவானுடைய ஹரிகதை அப்படிங்கிறது மூன்று பேரை என்ன பண்ணுமா, தூய்மைப்படுத்துமா. யார் யாரை தூய்மைப்படுத்தும் அப்படின்னா, யார் ஒருவர் இந்த ஹரிகதையை பேசுறாங்களோ, யார் ஒருவர் இந்த ஹரிகதையை பேசுவதற்கு தூண்டுறாங்களோ, யார் ஒருவர் இந்த ஹரிகதையை கேட்கிறாங்களோ, இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்க, இந்த பகவானுடைய ஹரிகதையினால திருப்தி அடைகிறாங்க, இவங்க எல்லாரும் தூய்மை அடைகிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சோ இங்க மறுபடியும் வாசுதேவா அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். போன ஸ்லோகத்தையும் வாசுதேவான்ற ஸ்லோகத்தை உபயோக வார்த்தையை உபயோகப்படுத்துறார். ஏன்னா சுகதேவருக்கு வந்து உள்ள அவ்வளவு அன்பு அதிகமாகுது. அதனால வாசுதேவா வாசுதேவா வாசுதேவான்னு ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் வாசுதேவான்ற வார்த்தை அதிகமா உபயோகப்படுத்திட்டே போறார். சோ இப்படிப்பட்ட அந்த ஹரிகதை அப்படிங்கிறது கங்கையை போன்றதுன்னு சொல்லி சொல்றார். ஏன் கங்கையை போன்றது அப்படின்னா, கங்கை மேலுலகத்தையும் தூய்மைப்படுத்தும், நாம் இருக்கக்கூடிய இந்த பூலோகத்தையும் தூய்மைப்படுத்தும், கீழே இருக்கக்கூடிய பாதாள லோகத்தையும் தூய்மைப்படுத்தும், மூன்று உலகத்தையும் தூய்மைப்படுத்தும். அது போல இந்த ஹரிகதை அப்படிங்கிறது பேசுபவர், பேச தூண்டுபவர், கேட்பவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் என்ன பண்ணுவாங்க, இது தூய்மைப்படுத்தணும். அதனால நான் இப்ப பக இந்த பாகவத்தை பேசிட்டு இருக்கோம். சோ நீங்க என்ன பண்றீங்க, பாகவத்தை கேட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொருத்தரை கேட்பதற்கு தூண்டணும் இல்லையா? சோ அப்படி தூண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் மார்க் கிடைக்கும். ஒண்ணு கேட்டதற்கு, இன்னொன்னு தூண்டினதுக்கு. அப்ப உங்களுக்கு டபுள் மார்க் வேணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க, நீங்க நாளையில இருந்து வரும்போது ஒவ்வொருத்தரை கூட்டிட்டு வாங்க பாகவதம் கேட்பதற்கு இல்லையா? பாகவதம் கேட்பதே ரொம்ப புண்ணியகரமானது. பிளஸ் இன்னொரு அடிஷ்னலா ஒரு ஒரு ஆஃபர் வரும்போது அதை ஏன் விடணும் இல்லையா? ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நிறைய பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க, சும்மாவே இருக்காங்க இல்லையா? எட்டு மணிக்கு மேல என்ன பண்ண போறாங்க எல்லாரும்? கண்டிப்பா எல்லாரும் ஏதோ ஒரு பாக்ஸ், ஒரு ஒரு கருப்பு பாக்ஸ் மேல உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு தான் இருக்க போறாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அவங்களை எழுப்பி கூட்டிட்டு வாங்க, வந்து பாகவதம் கேட்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வாங்க. அதனால உங்களுக்கு டபுள் ஆஃபர் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படியாக இந்த பாகவதம் அப்படிங்கிறது பேசுபவர், கேட்பவர், கேட்க தூண்டுபவர் அப்படின்ற மூன்று பேரையும் திருப்தி, மூன்று பேரையும் தூய்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.